வணக்கம். பொடுகு, ஈறு மற்றும் பேன் தொல்லை நீங்க சில எளிய வழிகள். வேப்பிலைகளை அரைத்து தலையில் தடவி அரை மணி நேரம் கழித்து தலைக்கு குளித்தால் பேன் தொல்லை இருக்காது. இதனை இரண்டு வாரங்களுக்கு ஒரு முறை செய்து வந்தாலே போதும். இரவு நேரத்தில் தூங்கும்போது தலையணையின் மேல் வேப்பிலைகள் மற்றும் துளசி இலைகளை பரப்பி அதன் மேல் ஒரு துணியை போட்டு தூங்கலாம். இவ்வாறு செய்தாலும் பேன்கள் ஒழியும். வேப்ப எண்ணெய் மற்றும் தேங்காய் எண்ணெய் இரண்டையும் சேர்த்து கலந்து தலையில் தடவி ஒரு மணி நேரம் ஊற வைத்து பின்னர் தலைமுடியை அலச வேண்டும். இவ்வாறு செய்து வர பேன், பொடுகு, ஈறு தொல்லையிலிருந்து முற்றிலும் விடுபடலாம். சீத்தாப்பழத்தின் கொட்டைகளை வெயிலில் காய வைத்து பொடித்து தேங்காய் எண்ணெயில் சேர்த்து கலந்து வைத்துக்கொண்டு இரவு நேரத்தில் தலையில் தடவி காலையில் வெதுவெதுப்பான நீரில் குளித்து வந்தால் பேன் தொல்லை ஒழியும். Vendayam இரண்டு டீஸ்பூன், தேங்காய் பால் அரை கப் சேர்த்து நன்றாக மைய அரைத்து அதனுடன் மூன்று டீஸ்பூன் எலுமிச்சை சாறு சேர்த்து கலந்து தலையில் தேய்த்து ஒரு மணி நேரம் ஊற வைத்து பின்பு தலைக்கு குளித்து வர விரைவில் பொடுகு மற்றும் பேன் தொல்லை நீங்கும். சிறிதளவு poondu பற்களை எடுத்து அரைத்து அதனுடன் மூன்று டீஸ்பூன் எலுமிச்சை சாறு சேர்த்து கலந்து தலையில் தடவி அரை மணி நேரம் கழித்து குளித்து வர பேன் ஒழியும். தயிரை தலையில் தேய்த்து சிறிது நேரம் ஊற வைத்து பின்பு குளித்து வர பொடுகு தொல்லை நீங்கும். மேலும் இது போன்ற அழகு குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.